அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சதுர்த்தசி இரவு எட்டு மூன்று மணி வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் சுவாதி இன்று நாள் முழுவதும். நாமயோகம் வியாகாதம் பின்னிரவு நான்கு நாற்பத்தி ஒன்று மணி வரை, பின்பு வரியான். கரணம் வணிசை இரவு எட்டு மூன்று மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஜீரோ. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ரெண்டு மணி. ராகு காலம் மாலை நான்கு இருபத்தி நான்கு முதல் ஐந்து ஐம்பத்தி நான்கு மணி வரை. யமகண்டம் மதியம் பதினொன்று ஐம்பத்தி நான்கு முதல் ஒன்று இருபத்தி நான்கு மணி வரை. குளிகை காலம் மாலை ரெண்டு ஐம்பத்தி நான்கு முதல் நான்கு இருபத்தி நான்கு மணி வரை. சிரார்த்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் ரேவதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நா மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. லக்கினம் சித்திரை நான்கு, சூரியன் கார்த்திகை ஒன்று, சந்திரன் சுவாதி மூன்று, செவ்வாய் பூசம் நான்கு, புதன் அஸ்வினி மூன்று, குரு மிருகசீரிஷம் இரண்டு, சுக்கிரன் உத்திரட்டாதி மூன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி சித்திரை மூன்று. லக்னம் சூரியன் புதன் மேஷம், குரு ரிஷபம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, சந்திரன் துலாம், மாந்தி மகரம், சுக்கிரன் சனி ராகு மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.